Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஈவினிங் டு நைட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க நம்ம விலாக் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஹபி நேற்றுலேருந்தே சமோசா கிரேவிங்காகவே இருக்குது, சமோசா சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சமோசா லீஃப் இல்லாமல் கூட நம்ம வாங்கி வச்சது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துகிட்ருக்கு. சரி, அதெல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சமோசா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சமோசாவுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஈவினிங் அப்படின்னாலே எல்லா நாளும் ஸ்நாக்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அந்த கிரேவிங் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி கிரேவிங்காக இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் என்ன கட் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, நல்லா ஸ்லைஸாக வந்து ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஈஸி சமோசா தான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு உதிர்த்து விட்டுக்கலாம். இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி உடச்ச மல்லி இருக்கு இல்லையா, முழு மல்லி, அது சேர்த்துருக்கேன். முழு மல்லி உடச்சி சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த சமோசா ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம நோம்பு டைமில் வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து டீட்டெயில்டாக இருக்காது, இந்த வீடியோ வந்து டீட்டெயில்டாக இருக்கும். அண்ட் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல், வெள்ளை அவலோ இல்லை சிகப்பு அவலோ சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அடுத்து நான் வந்து சமோசா சீட் வந்து எடுத்துக்கிறேன். என்கிட்ட பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்துட்டு மீதி இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணணும் இல்லையா, அதனாலேயே வந்துட்டு இன்றைக்கி சமோசா செஞ்சுருவோம். நான் ஹபி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் இப்படி ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து நிறைய ஸ்டஃபிங்கை வந்து வச்சுட்டு, இது வந்துட்டு நம்ம மைதா மாவில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டு மாதிரி.
அதை வச்சு சீல் பண்ணி அப்படி ஒட்டிட வேண்டியதான். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஈவினிங் அப்படிங்கிறதுனால டீ வந்துட்டு போடுறதுக்கு பால் வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதுவுமே நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சைடு வந்துட்டு டீ தூள் அண்ட் சுகர் எல்லாம் போட்டு விட்டுட்டு இதுவும் நல்லா கொதிக்கிட்டோம். எப்போவுமே நல்லா கொதித்து இறக்குற டீ வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கையோடு வந்துட்டு நான் அந்த சைடு வந்து ஒன்று ஒன்று ஒன்றா அப்படியே மடிச்சிட்டே இருக்கேன். நம்ம வந்துட்டு பச்சையாக வைக்கிறோமே இந்த ஆனியன் இதெல்லாமே, இது எப்படி இருக்குமோ அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வந்து அந்த டவுட்டே உங்களுக்கு வர தேவையில்லை. வேறு லெவல் ஒரு இன்ஸ்டன்ட் சமோசான்னு தான் சொல்லணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கெஸ்ட்டே வந்திருக்காங்க, ரொம்ப முக்கியமான கெஸ்ட்டு, நம்ம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்பட்றோன்னா டக்குன்னு கூட இந்த சமோசா சீட்டு இருந்துச்சுன்னா போதும், செஞ்சிடலாம். இது வந்துட்டு நம்ம வதக்கி தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். டேஸ்ட்டுமே வந்து செம்மையாக இருக்கும். எல்லா சமோசாவும் நான் வந்துட்டு மடித்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த சைடு வந்து ஆயிலுமே நல்லா ஹீட்டாக பொரிக்கிற லெவலுக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப ஓவர் ஹீட்டும் இல்லாமல், ரொம்ப லோ ஹீட்லேயும் இல்லாமல் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நல்ல கிறிஸ்பியாக உள்ளுக்குள்ளே எல்லாமே குக் ஆகி செம்ம சூப்பரான சமோசா கிடைக்கும். கிறிஸ்பியாக இருக்கும். ரெடிமேட் வந்து ரெடிமேட் ஷீட் வாங்கினாக்கா கிறிஸ்பியாக இருக்க மாட்டுது அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. பட் வந்துட்டு இந்த மாதிரி எல்லா சைடுமே வந்து வேகிற லெவலுக்கு, ஃப்ரை ஆகிற லெவலுக்கு நம்ம வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆயில் எல்லாமே அப்சர்வ் பண்ணாமல் ஒரு சூப்பரான சமோசாவே ரெடி ஆகிடுச்சு. நான் அடுத்த பேட்சும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குட்டியோட ஆர்டர். அவருக்கு வந்து தனியாக ஷீட்டு மட்டும் ஃப்ரை பண்ணி வேணுமா, அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட போகிறாராம். ஏன்னா சமோசா சாப்பிடும்போதே அவன் வந்து சீட்டு தான் சாப்பிட்டுட்டு அது உள்ளே இருக்கிற ஃபில்லிங்கை போடுவான் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. இப்போ தான் ஃபில்லிங்கோடு சேர்த்து சாப்பிட்டு பழகியிருக்கான். இருந்தாலும் அவனுக்கு வந்து இந்த சீட்டு தனியாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ஆசை. அதனால வந்து ரெண்டு ஷீட்டு வந்து ஃப்ரை பண்ணி வேணும் கேட்டுட்டு ஆர்டர் பண்ணிட்டு போயிருந்தாப்புல. அதுதான் பார்த்திங்கன்னா இந்த சைட் பொரிச்சு வச்சுருக்கேன். அண்ட் சமோசா ரெடி. அப்புறம் பார்த்திங்கன்னா டீயுமே ரெடி. நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு டீயோட அப்படியே லைட்டாக வந்துட்டு சவுதியில் வேறு வந்து மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் இருக்கு இல்லையா, மழைக்கு இந்த சமோசாவும் டீயும் வேறு லெவலில் இருந்துச்சு ஈவினிங் இன்றைக்கி. கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மதினாலாம் மழையாக இருக்குது, அங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே வந்து லைட்டாக அந்த மின்னல், லைட்டாக அந்த தூறல் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப மழை பெய்யல. எப்போ வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஏன் இப்போலாம் மழை வந்துட்டு இப்படி வந்தால் ஒரேடியாக வருது, வரலன்னா வரவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி கிடக்குன்னு தெரியல. எல்லாமே வந்து அல்லாஹோட நாட்டம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஸோ அங்கே டிவியை விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரும் ஒன்று மேலே ஒன்றா படுத்து மூவி பார்த்துட்ருக்கோம். நானுமே வந்துட்டு ரூம்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்டேன். சரி அத்தா பிள்ளைங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி ஒரே இடத்துல கிடந்து பார்த்து ஏதோ உருண்டு பிறண்டு சாப்பிடுத்தோம் அப்படின்ட்டு எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுச்சோ.
Later.
அதோட வந்து நான் வந்து இன்றைக்கி சும்மா தான் வந்து மொபைல் வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இன்ஸ்டா பார்த்துட்டு இருந்தேன். அப்போது வந்து திடீர்னு வந்து லூலுல இந்த ஒரு வேஃபில் மேக்கர் வந்து கண்ணில் பட்டுச்சு. யான் தான் என் கண்ணில் இதெல்லாம் பட வைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்து வச்சுருந்தேன். அப்புறம் ஹபி வந்தோடனே சொன்னேன், இந்த மாதிரி இந்த வேஃபில் மேக்கர் வந்து நல்ல டீலில் இருக்குது, எனக்குமே ஒரு வேஃபில் மேக்கர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று நல்லா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மூவியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த வேஃபில் மேக்கர் வாங்கி, இது வந்து நல்ல டீலில் இருந்துச்சு, சரி இதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். ரொம்ப நாளாகவே வந்துட்டு இந்த வேஃபில் மேக்கர் ஒன்று வாங்கணும், வேஃபில் வந்து செய்யணும் அப்படின்ட்டு ஒரு தாட் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த டீல் வந்து பார்க்கவும் சரி ஓகே கிளம்புங்க அப்படின்ட்டு வந்து வாங்கியாச்சு. அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஏர் ஃப்ரையர் தான் வந்து நான் வாங்கினேன், வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த கலருக்காகவே வந்துட்டு இந்த ஏர் ஃப்ரையர் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கலர் அண்ட் வந்து இதோட ஷேப்க்காகவே வாங்கினேன். ஸோ ஐகானோடது தான். அந்த ஐகானில் வாங்கினது நல்லா இருக்கே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வேஃபில் மேக்கரும் வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வேஃபில்லாம் செய்யலாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். உங்களில் யார் வந்து வச்சுருக்கீங்க, அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு இங்கே கொஞ்சம் புதினா மல்லி எல்லாமே வாங்கிட்டு, நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா, அதனால் வந்து அந்த ஐட்டம்லாம் வாங்கிட்டு வேறு எதுவும் வந்து பெருசாக ஷாப்பிங் பண்ணல. ஏன்னா வந்து எல்லா திங்ஸுமே முன்னாடியே வாங்கியாச்சு இல்லையா, அதனால. அண்ட் வந்துட்டு மேங்கோ வந்துட்டு நிறைய வந்து மேங்கோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் ஏனோ தெரியல, நம்ம வந்து நம்ம ஏரியாவில் நம்ம நாட்டில் சொல்கிறேன், இந்த மேங்கோ ஒரு கொ ஒரு சின்ன தட்டு வண்டியில் வச்சுருந்தாலே அவ்வளோ வா வாசம் வரும். இங்கே வந்து இவ்வளோ கொட்டி கொட்டி வச்சுருக்காங்க, அந்த வாசமே எனக்கு வந்துட்டு இல்லை. நானும் ஒவ்வொரு மேங்கோவாக எடுத்து எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன். இங்கே இருந்த எந்த மேங்கோலையும் அந்த மேங்கோவோட அந்த மாம்பழத்தோட ஒரு வாசமே வரல. எனக்கு வந்துட்டு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. நான் எனக்கு தான் வந்து ஸ்மெல் தெரியலையோ, நீங்களாவது ஸ்மெல் பண்ணி பாருங்கள் எப்படி உங்களுக்கு வாசம் வருதா அப்படின்னா, அவங்களுக்குமே வந்துட்டு சேம் தான், நம்ம ஊர் மாம்பழம் மாதிரிலாம் வாசம்லாம் வரல, இதான் வந்து ஏதாவது கல் போட்டு பழுத்ததாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட நான் மாம்பழம் கூட வாங்கலை. எனக்கு வந்துட்டு அதை வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஆசையே வரல, அந்த வாசமே வரல அப்படின்றதுமே. மாம்பழ சீசனில் மாம்பழம் இல்லைன்னா சோறே திங்க மாட்டேன், அந்த மாதிரி ஆள் நான். வாங்காமல் வந்தேன்னா பாருங்களேன்.
யாரிடம் கேட்டு சொல்வேன்?
நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டே வைப் பண்ணிகிட்டே வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு. இறங்க போகிற நேரத்தில் தான் நமக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் ஓடும். அதனால் பாட்டு முடிஞ்சோடனே இறங்குவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்துருவா.
திறக்கிற படார் புடார்னு திறக்காதடா.
எப்படி எப்படி ஓபன் பண்ணுவாங்க?
இரு இரு இரு, அப்படி இல்லை அப்படி இல்லை, புட்டுறாத.
எப்படிமா எனக்கு இது ஓபன் பண்ணும்.
இரு, இந்த வரேன்.
ஆ அப்பா.
எஸ், குட்டிக்கு செம்ம சந்தோஷமா இருக்கு அப்படிதானடி?
ஆ, இது ரொம்ப
ஆ, பச்சை கலர் வருது. உள்ள ஊத்திட்டு இது பண்ணா ரெட் வந்துருமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சூடாயிடுச்சா? தொடுங்க. சூடா இருக்கா?
ரொம்ப சூடு.
ஆசைப்பட்டாச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு. அதை ட்ரை பண்ணி பார்க்காம எப்படி தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து உடனே வந்து வேஃபல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். வேஃபல் பண்ணுறது ஒன்றும் ஒரு மேட்ரு கிடையாது. பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கேக்கு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான பேட்ரு தான். ஸோ வந்துட்டு அந் அதுக்கான பேட்ரு மாதிரியே தான், சிமிலர் அதே தான் வச்சுப்போமே. நான் வந்து மிக்ஸி ஜார்லேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டை வந்து மிக்ஸி ஜாரில் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு சுகர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். மில்க் வந்து முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து பட்டர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வெண்ணிலா எக்ஸ்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து பல்ஸ் மோடில் நல்லா வந்து அடித்து எடுத்து வந்துடலாம். அடுத்து இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவும் ஒரு கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு, இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த பேட்டரை வந்து அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பல்ஸ் மூடில் அடித்து எடுத்து வந்துடலாம். ரொம்ப நேரம் அடிக்க தேவையில்லை. ரெண்டு பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அண்ட் வந்துட்டு திரும்பியும் நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னாக்கா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம வந்து பவுல்லையும் மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தட். இப்படி அடித்து எடுத்து வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கேக்குக்கே வந்து இப்படி தான் பண்ணுவோம். கேக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரியே இதையும் ட்ரை பண்ணிவிடுவோம். ஒரு பொருளை வாங்கிட்டு அது வந்து யூஸ் பண்ணி பார்க்காம தூக்கமே வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரகம் தான் நான். நீங்கள் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது என்ன தான் அது அப்படின்னு நம்ம செஞ்சு பார்க்கணும் இல்லையா, அதுக்கு தான் வந்துட்டு உடனே கிச்சனுக்கு வந்துட்டேன். நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்த பேட்டரை வந்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பவுல்குள்ளே மாற்றிக்கலாம்.
உங்களில் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த வேஃபில் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள். நான் வந்துட்டு இது வரைக்கும் வீட்டில் செஞ்சது கிடையாது. இந்த வேஃபில் மேக்கர் இல்லை அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்துட்டு நம்ம பேன் கேக்கு மாதிரி நம்ம தோசை தவாவில் ஊற்றி எடுத்தோம் அப்படின்னாக்கா பேன் கேக்காக வந்துடும். அவ்வளோதான். இது பேட்டர் எல்லாமே ஒன்று தான். நம்ம வேஃபில் மேக்கரில் ஊற்றுறதுனால அது வேஃபிலாக ரெடியாகி வருது, அவ்வளோதான். அது சகில் குட்டிக்கு ரொம்ப ஆசை அந்த வேஃபில் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் அதை சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு கிடைக்கவும் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கேக்கோட பேட்டர் கன்சிஸ்டன்சி மாதிரி தான், அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மடிஞ்சு மடிஞ்சு விழுது பாருங்கள். ஸோ இந்த லெவலுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இங்கே வந்துட்டு நான் வந்து நல்லா இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ரெண்டு சைடுமே பட்டர் தடவிக்கலாம். இவ்வளோ நேரம் நல்லா தான் போச்சு, இதுக்கப்புறம் தான் இருக்குது சோதனை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதையுமே நம்ம வந்துட்டு எப்படி ஃபேஸ் பண்ணி வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் நமக்கு இந்த வேஃபில் மேக்கரை பற்றி எதுவுமே தெரியாது. நான் எதுவுமே சர்ச்சும் பண்ணல. டக்குன்னு வேஃபில் தானே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து பண்ணினோம். இப்படி தான் வந்துச்சு. ஒரே அப்செட், என்னடா இது அப்படின்ட்டு சகில் குட்டி கூட சொன்னான், இந்த வேஃபில் மேக்கர் நீங்கள் டீலில் தானே வாங்கினீங்க, அதுதான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட மனசுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏதோ சரியில்லாததை வாங்கிட்டு வந்துட்டோமோ அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு சரி திரும்பவும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ திரும்பியும் பார்த்திங்கன்னா ஊற்றுனேன். இதில் எங்கே நான் வந்து மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன் ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அண்ட் போக போக அதுவே பார்த்திங்கன்னா சல்லிஸாகவும் ரொம்ப ஈஸியாகவும் மாறிடும். அந்த மாதிரி தான் இதுவுமே வந்து எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இந்த ஷேப்லாம் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஏதோ எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்சும் இப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்ட்டு ஹபி கிட்ட கேட்டால் ஹபி வந்துட்டு இதை பற்றி எனக்கு தெரியாதுமா, நீ கேட்ட நான் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. அண்ட் அடுத்து எடுத்தது வந்துட்டு சூப்பராக வந்துச்சு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணினேன் அப்படின்னாக்கா, நான் வந்துட்டு நிறையா பேட்ரு வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணோன்னே நிறையா அப்படியே வலிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்ததும் நமக்கு வந்து அளவு தெரியாது இல்லையா, நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணது தான் பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் பொங்கி வலிஞ்சி அது ஒரு ஷேப்பும் வரல, அது வந்து நல்லாவே இல்லை, எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்ததெல்லாம் வேறு லெவல் சூப்பராக வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சுட்டு அழகாக வந்து சர்வ் பண்ணேன். ஆல்ரெடி நம்ம இதுலேயே வந்து ஸ்வீட் எல்லாமே கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து தேன் அது இது ஊற்றி சாப்பிட்ணுன்னு கூட தேவையில்லை. இதுவே வந்து செம்ம டேஸ்ட்டாக ஒரு கேக் எப்படி இருக்கும் அது மாதிரி தான். அதுவே வந்து வேஃப்லாக மாறினா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வேஃபில் மேக்கர் இல்லை அப்படின்னாக்கா இது அப்படியே வந்துட்டு நீங்கள் பேன் கேக் மாதிரி தோசை தவாவில் ஊற்றி எடுக்கலாம், அவ்வளோதான். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பேன் கேக்காக வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு அபிக்கு தான் கொண்டு போய் கொடுத்தேன். சகில் குட்டிக்கெலாம் செம்ம ஜாலி. ஏன்னா அடுத்து அடுத்து வந்து ரெடியாகி வந்ததெல்லாம் செம்ம சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிளாக இருக்கிற ஒரு விஷயம் அது இப்படி தான் அப்படின்ட்டு நம்ம விட்டுறக்கூடாது. ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா அது வந்துட்டு நமக்கு தகுந்த மாதிரி வேறு லெவலில் வரும். இது இந்த வேஃபில் மேக்கருக்காக நான் சொல்லலை, வாழ்க்கையில் வந்துட்டு எல்லா விஷயமும் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிடாது. அது போக போக அது நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம அதை வந்துட்டு மாற்றிக்க ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி தான். ஸோ இந்த ஒரு நோட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோடு வந்துட்டு நானும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இன்னும் பேட்ச் ஓடிட்டே இருக்குது, சரி நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வச்சு நானும் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்துட்டு மேலே நம்ம வந்து சாக்லேட் சிரப் அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து மேப்பிள் சிரப் அண்ட் ஹனி இந்த மாதிரி எல்லாமே ஊற்றி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சுகர் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு ஸோ மேலே ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இது வந்துட்டு நான் ட்ரை பண்ணி சக்ஸஸாக வந்துடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வேஃபில் சாப்பிட்டதே போதுங்கிற லெவலுக்கு இருந்துச்சு. ஆனால் ஹப்பி மட்டும் எனக்கு வந்து ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. பட் வந்துட்டு எதுவுமே வந்து சைட் டிஷ்ஷும் வந்து இல்லை. டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு நல்ல காரமான ஒரு கடப்பா அரைச்சேன். இந்த கடப்பா ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். இதுக்கு வந்து தக்காளிலாம் கிடையாது. தக்காளி விளையிற சீசனுக்கு இந்த கடப்பா தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டியான கடப்பா அண்ட் இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் இது டக்குன்னு அரைச்சிடலாம். சரி அவங்களுக்கு தானே அப்படின்ட்டு நல்லா ஸ்பைஸியாக கேட்டாங்க. நல்லா ஸ்பைஸியாக தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக ஆயில் விட்டு நல்லா ஹீட்டான ஆயிலில் கடுகு அண்ட் வந்து காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து உடனே இதில் கொட்டி நல்லா கிளறிட்டோம் அப்படின்னாக்கா பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை வந்து தோசையும் வந்து ஊற்றிட்டேன். சாப்பாடே வேணாம் போதும் அப்படின்னு இருந்த எனக்குமே வந்து இந்த கடப்பா வந்து பார்த்ததுக்கப்புறம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு தோசையாவது சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காரமான கடப்பா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ரெசிபி வேணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் தோசை அண்ட் வந்துட்டு இந்த கார கடப்பா.
ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஊற்றி கொடுத்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து நமக்கு சுடும்போது தான் இந்த கல் வந்து ஓவராக ஹீட் ஆகும். ஸோ இன்றைக்குமே வந்துட்டு அப்படி தான். நான் எனக்கு வந்துட்டு ஒரு தோசை மாதிரி ஊற்றலான்னு பார்த்தா தான் இந்த கல் பைய வந்துட்டு ஓவர் ஹீட்டிங்கில் பார்த்திங்கன்னா சிக்கிக்குவான். இன்றைக்குமே சேம் அப்படி தான் நடந்துச்சு. ஏன்னா நமக்கு ஊற்றும் போது நமக்கு வந்துட்டு அந்த பொறுமையே இருக்காது, ஏதோ ஒன்று ஊற்றுனா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி தான் பாருங்கள், ஊற்றும் போதே அங்கங்கே அங்கங்கே சிக்கிக்கிட்டு நான் வந்து தண்ணி தெளிச்சிருந்துருக்கணும், தெளிக்காமல் ஊற்றுனது தான் தப்பாக போச்சு. சரி, ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது இருக்கட்டும், நம்ம காரக்கடப்பாக இருக்குல்ல, அது இருக்கும்போது எப்பேற்பட்ட தோசையும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் தான் எனக்கு கிடைக்கிற ஒரு எனர்ஜி. அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.